நல்ல காலம் பொறக்குது, நல்ல காலம் பொறக்குது. ஜெய் ஜக்கம்மா. வீட்டுல இருக்க பொக்கம்மா, மொக்கம்மா, ருக்கம்மா எல்லாமா வெளியே வாங்கம்மா. ஜக்கம்மா சொல் சொல்றா, ஜக்கம்மா வேற ஜனகராஜ அம்மாவை சொல்லுவாங்க.
ஜக்கம்மா சொல்றாளா? ம்,
தாயி நீ ஒரு தங்கம், நீ பெத்தது ஒரு சிங்கம், அது ஸ்டேஷன்லேயே தங்கம். அதை நினைச்சு வேதனையில உன் மனசு பொங்கும் பொங்கும் பொங்கும்.
அம்மா எல்லாத்தையும் அப்படியே சொல்லுதாம்மா.
தாயி நீங்க பெத்த புள்ள இந்த வீட்டுக்கு ஒரு தத்து பிள்ளை அனுப்ப போகுது.
ஐயோ.
அந்த தத்து புள்ள ஒரு முத்து புள்ள உங்க வீட்டுக்கு பலன் கொடுக்க வந்திருக்க தென்னம்புள்ள, அதை கிளி பிள்ளையா நினைச்சு வளர்க்கணும், அணில் பிள்ளையா நினைச்சு மதிக்கணும், கீரி பிள்ளையா நினைச்சு மிதிச்சிடாதீங்க தாயி.
பிள்ளை பிள்ளைன்னு சொல்றானே, வர்றவன் சைவ பிள்ளையா இருப்பானோ?
ஆ தாயி, அந்த புள்ள நாலு வேளை கறிச்சோறு திம்பா, மூணு வேளை மீன் சோறு திம்பா, முட்டை வேலை நாலு ரூபா ஆயிருச்சேன்னு முட்டை கோசை போட்டு மூட் அவுட் பண்ணி அவனை மூளையில உட்கார வச்சிடாதீங்க தாயி.
ஆ
அவனை மாற்றா விட்டு பிள்ளையா நினைக்காம மறு வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையா நினைச்சு கவனிச்சீங்கன்னா கஜலட்சுமி வந்து உங்க வீட்டுல கங்கம் ஸ்டைல டான்ஸ் ஆடுவா தாயி, கங்கம் ஸ்டைல டான்ஸ் ஆடுவா தாயி.
ஆ, அந்த தம்பி வந்துட்டான், வாயா.
வா தம்பி, நீ சூசதானே?
ஆ ஆ
எனக்கு தெரியும். ம்
ஜெய் ஜக்கம்மா.
ம் அம்மா, இவன் சூசை இல்லம்மா.
ஆ
முதல்ல குடுகுடுப்புக்காரன் வந்தானே, அவன் தான் இவன்.
ஆ
என்ன யோசனை?
வேஷத்தை மாத்திட்டு பொட்டை அழிக்காம வந்திருக்கான்.
ஏ என்ன ஆர்த்தி எடுத்து ஆஃப் ஆயிட்டீங்க?
இன்னும் ஒரு சுத்து பாக்கி இருக்கு.
ஆ ஏகா சுத்துங்க.
சுத்துறேன். எல வேஷத்தை மாத்தி திருடவால வந்த உன்ன என்ன ஏமாத்த பாக்க?
ஐயோ ஆமா, ஐயா ஏகா, இருங்க இருங்க, அடிக்காதீங்க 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 அடிக்காதீங்க.
இரு.
அரிசி அரிசி ஆக்கில் அரிசி ஓட்டுது. ஐயோ அம்மா, ஐயோ நிறுத்து நிறுத்து, உண்மையை சொல்லிடுறேன் உண்மையை சொல்லிடுறேன். மூணு வேளை கறி சோறு தின்னு ஆசைப்பட்டு தான் இந்த வேஷத்தை போட்டேன்.
என் மகன் அமிச்சிருக்கான், உன்னை எங்க புள்ள மாதிரி பாத்துக்கிட மாட்டோமா?
உணர்ச்சி வசப்பட்டேன். ஏகா நில்லுக்கா.
ம், என்னல?
உங்க புருஷன் காலையில் கடைக்கு போனா ராத்திரி பன்னெண்டு மணி தானே திரும்பி வருவார்.
ஆமா, எப்படில இவ்வளவு கரெக்டா சொல்லுத?
ஆஹா. பிறகு விருந்தாளியே இந்த வெளு வெளுகிறிய, வீட்டுக்காரன் எந்த வெளு வெளுப்ப?